குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் இரண்டாம் தந்திரத்தில் பிரிவு 20 அதோமுக தரிசனம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்க்க போறோம். கீழ் நோக்கிய வண்ணம் உள்ள சிவபெருமானின் முகம் அதோமுகம் என்பது, அதை தரிசித்தல் அதோமுக தரிசனம் ஆகும். பாடல் 520. ஆறு முகன் சிவபெருமான் ஆணையால் அசுரரை அழித்து வானவரை காத்தல். எம்பெருமான் இறைவா முறையோ என்று வம்பு அவிழ் வானோர் அசுரன் வலி சொல்ல அம் பவளமேனி ஆறுமுகன் போய் அவர் தம் பகை கொள் என்ற தற்பரன் தானே. இந்த பாடல்ல ரெண்டு விதமா பொருள் இருக்குங்க. மகேஸ்வரர் உள்ளத்தில் எழும் ஒளியே ஆறுமுகன் என்றும், கண்டத்தில் எழும் ஒளியே பிரணவ வடிவான கணேசர் என்றும் ஒரு பொருள் எடுத்துக்கலாம். சிவனது ஆணையினால் முருகப்பெருமான் அசுரரை அழித்து வானவர்க்கு அருள் செய்தான் அப்படின்னும் எடுத்துக்கலாம். எம் தலைவ இறைவா, நாங்கள் வருந்துவது முறையோ என்று வானவர்கள் அசுரனின் வலிமையை சொல்லி முறையிட்டார்கள். அப்போது அழகிய பவழம் போன்ற மேனியை உடைய ஆறுமுகனே, நீ நாம் தரும் படையுடனே போய் தேவர்களின் பகைவரான அசுரரை அழித்து விட்டு வா என்று கூறி அருளிய இறைவனே தற்பரனாக விளங்குகின்றான். பாடல் 521. மூலாதாரத்தில் உள்ள சிவனது அதோமுகம் அருளல். அண்டமொடு என் திசை தாங்கும் அதோமுகம் கண்டம் கருத்த கருத்து அறிவார் இல்லை, உண்டது நஞ்சு என்று உரைப்பர் உணர்வு இலோர் வெண்தலை மாலை விரிசடையோர்க்கே. வெண்மையான தலை மாலையை அணிந்த சிவபெருமானுக்கு அண்டங்களையும் எட்டு திக்குகளையும் தாங்கிக் கொண்டிருக்கும் அதோமுகத்தின் கழுத்து கரிய நிறம் உடையதாய் இருப்பதை அறிவார் எவரும் இல்லை. அவர் நஞ்சை உண்டதால் கருமை அடைந்தது என்று உரைப்பவர்கள் அறிவற்றவர்கள். கண்டம் கருத்தது அப்படின்னா கண்டத்துக்கு கீழே உள்ள பகுதி கருமையான இருளாய் இருப்பது. அறியாமை அப்படின்னா ஒளியை நோக்கி மேலே செல்லாது இருளை நோக்கி கீழே செல்வது. நஞ்சு அப்படின்னா விந்து, அதாவது சுக்கிலம். நஞ்சுண்டல் அப்படின்னா விந்துவை சுருக்கி ஒளிமயம் ஆக்கல் அப்படின்னும், வெண்தலை மாலை விரிசடையோன் அப்படின்னா ஒளிக்கதிர்கள் முடியினின்று வீசிக்கொண்டிருப்பவன் அப்படின்னு அர்த்தம். அதாவது இருளை மாற்றி ஒளியாக்கியதே நஞ்சுண்டான் என்பதன் கருத்து. பாடல் 522. விண்ணோரும் தொழும்படி அருளுவர். செய்தான் அறியும் செழுங்கடல் வட்டத்து பொய்யே உரைத்து புகழும் மனிதர்கள் மெய்யே உரைத்திடில் விண்ணோர் தோழ செய்வன் மைத்தாழ்ந்து இலங்கும் மணிமிடருடையோனே. பொய்யே உரைத்தல் அப்படின்னா தத்துவத்தை கூறாமல் புராண கதைகளை பேசுதல். மை அப்படின்னா கருமை, மிடறு உடையோன் அப்படின்னா கழுத்தை உடையவன். கரிய நிறம் பொருந்திய கழுத்தை உடைய சிவபெருமான் செழுமையான கடல் சூழ்ந்த உலகில் பொய்க் கதைகளை பேசி மகிழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்கள் உண்மையான தத்துவத்தை பற்றி பேசுவார்களானால் தேவர்களும் தொழும் தகுதியை அவர்களுக்கு அருளுவான். இவ்வுலகத்தை படைத்த அவன் பொய்யையும் மெய்யையும் அறிவான். பாடல் 523. சிவன் என நிற்கும் நந்தி எழுந்து நடு உற ஓங்கிய செந்தி கலந்து உள் சிவன் என நிற்கும் உந்தி கலந்து அங்கு உலகம் வலம் வரும் அந்தி இறைவன் அதோமுகம் ஆமே. நந்தி அப்படின்னா மூலாதாரத்தில் உள்ள உருத்திரன், செந்தி அப்படின்னா தலையின் மேல் உள்ள சிவந்த ஒளி. மூலாதாரத்தில் உள்ள உருத்திரன் சுழுமுனை வழியாக மேலே எழுந்து தலையில் உள்ள செவ்வொளியுள் கலந்து சிவன் என்ற பெயருடன் விளங்கும். அப்போது முந்தைய நிவர்த்தி முதலிய புவனங்களின் இயல்பை மாற்றி வெற்றி பெற்று மேல் எழுந்து நிற்கும். இவ்வாறு செய்வது சிவபெருமானின் அதோமுகம் ஆகும். பாடல் 524. ஒளியுடன் கூடிய பரனே அதோமுகன். அதோமுகம் கீழ் அண்டம் ஆன புராணன். அதோமுகம் தன்னொடும் எங்கும் முயலும் சதோமுகத்து ஒன்மலர் கன்னி பிரானும் அதோமுகன் ஊழி தலைவனும் ஆமே. அண்டம் அப்படின்னா பிரணவம். ஒளியுடன் கூடிய சிவனே அதோமுகனாகவும் ஊழியை செய்பவனாகவும் இருக்கின்றான். அதோமுகம் என்பது கீழே உள்ள பிரணவம் என்ற அண்டத்தில் பழமையாக உள்ளது. அது நுண் உடலில் எங்கும் செல்லும் ஆற்றலை உடையது. சத்தாகிய ஓம் என்னும் பிரணவ வடிவமாய் உள்ள ஒளி உடைய பராசக்தியுடன் கூடிய இறைவனும் அதோமுகனாகவும் ஊழியை செய்பவனாகவும் விளங்குகின்றான். பாடல் 525. சக்தியுடன் பொருந்தியுள்ளான். அதோமுகம் மாமலர் ஆயது கேளும். அதோ முகத்தால் ஒரு நூறாய் விரிந்து அதோமுகம் ஆகிய அந்தம் இல் சக்தி அதோமுகம் ஆகி அமர்ந்திருந்தானே. நூறாய் விரிந்து அப்படின்னா சகஸ்ர தலத்திலிருந்து 100 நாடிகள் கீழ்நோக்கி விரிந்து வந்து அப்படின்னு அர்த்தம். இவை முதுகெலும்புகளுடன் பிணைக்கப்பட்டு இருக்கின்றன. அமர்ந்திருந்தான் அப்படின்னா சக்தியுடன் இறைவனும் பொருந்தி இருக்கின்றான் அப்படின்னு அர்த்தம். அந்தமில் சக்தி அப்படின்னா அழிவில்லாத சக்தி, அதாவது 6 கோடி மாயா சக்திகள். அதோ முகமான கவிழ்ந்த முகமுடைய பெரிய மலரான விந்தையினை கேட்பீர்களாக. தலையில் கவிழ்ந்துள்ள சகஸ்ர தலத்திலிருந்து 100 நாடிகள் கீழ் நோக்கி விரிந்து கவிழ்ந்திருக்கும் நாடி தொகுதிகளில் உள்ள அழிவற்ற சக்திகளுடன் அதோ முகமாய் இறைவனும் திகழ்கின்றான். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சிவ நிந்தை என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பற்றின வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.